வணக்கம் ஆஹ் என் பேர் வந்து பொன்சூடன் நான் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு செயற்பாட்டாளராக இந்த வனப்பகுதியில குறிப்பாக இருந்தீர்கள் உம் இந்த பிரதேச சபையில பிரதேசன் காலகட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலாக நாங்கள் இந்த கட்சிக்காக கடுமையாக முயற்சி செய்கிறார்கள் ஒரு அர்த்தம் தான் சரி இந்த வகையில நான் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கான காரணம் என்ன என்று சொன்ன தேசிய மக்கள் சக்திங்கிற எண்ணம் கொள்கை அந்த கருத்து வாக்கங்கள் வந்து ஒரு இங்க வாங்க ஆனால் நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா குறிப்பா நான் வடப்பதில் இருக்க மாவட்டம் கிள்கொச்சி மாவட்டத்திலே பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும் இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியின் சிந்தனைக்கு நேர எதிராக இப்படி நடந்து கொண்டு இருக்கு ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை சரி அது அது அதுதான் இல்லை பார்த்தா கூட சரி ஒரு ஜனநாயகம் கொண்டு பார்த்தால் மக்கள் என்ற ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்குத்தான் இதை வந்து நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு முயற்சி செய்தால் ஒரு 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 லீடர்ஷிப்போட நின்று எங்களை என்னோட கதையில கேட்கிறதுக்கு நீங்க ஒரு தெரிவிக்கிறது சொன்னா நாங்கள் ஜனாதிபதி என்ற எண்ணத்தை பார்ப்பல் அவனுடைய பேச்சுக்களை தன்மை அவற்ற பேச்சுக்களை உண்மை என்று நம்பி அதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்க வந்து அஹ் என்போட அதாவது தேசிய மக்கள் சக்தியோட என்று வேலை ஆனால்

அங்க வச்சு நாங்கள் அதை பற்றி கதைச்சு பேசி என்ன பிரச்சனைன்றத முடிவு மொழி ஆனா ஆனால் அங்க போனாலும் ரெண்டு மணிக்கு அப்பாயின் போன ஆனால் அவரை வரைக்கும் இருந்ததான் இது போல பயன்படுத்தவர்கள் அவருக்கு போன் மட்டும் தெரியப்படுத்தி இருக்கிறேன் அவங்க உதவியாளர்கள் அதை பற்றி என்னோட பொண்ணு ஒன்று சரி ஆனால் சட்டசி அதை வரவும் இல்லை தான் வரணும் வர என்று சொல்லவும் இல்லை சட்டசியாக எனக்கு ஒரு அஞ்சு மணிக்கு எனக்கு ஒரு அதாவது இப்ப தாங்க இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டாரு சரி அந்த தொடர்ந்து நான் எவ்வளவு அப்பாயின் தந்திருக்கிற அந்த ஷெடியூல வந்தவர் கொள்ளப்பாடையில சரி அடுத்த மீட்டிங்க்கு வந்து அவசரமா போட்டாரு அதுக்கும் பிறகு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் அவர் போன மீட்டிங் அங்கேயே சொன்னா ராஜா தியேட்டர் தான் படம் பார்த்தேன் போன அப்ப உங்களுக்கு உங்களுக்காக எங்க கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்களை கூப்பிட்டு கட்சி அலுவலகத்தில இறுதி போட்டு நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீங்க என்று சொன்னார் நீங்கள் எப்படி இந்த மக்களை வழிகாட்ட போயிருக்கோம் உங்களுக்கு ஒரு உங்களுடைய கட்சியில உங்களை கட்சிக்காக வேலை செய்ய எங்களையே வழிநடத்துறதுக்கு எங்களையே ஒரு அன்பாக அரவணைக்கிறதுக்கு தெரியாத நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைத்து நீங்க வழிநடத்த போறீங்க இதான் எனக்கு கேள்வி அதாவது எல்லா எப்படி நினைக்கிறார் சொன்னால் அன்பாக அரவணைஞ்சு எல்லா மக்களையும் இனவாதம் இல்லாமல் சமத்துவமாக வழிநடக்குமா நினைக்கிறாரு நினைக்கிறார் ஆனால் நேற்று தேசிய மக்கள் சக்தி அலுவலகம் ஜாப்பானத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவம் அனுபவம் அதற்கு மிக பகுப்பான உணர்வாக எனக்கு வழிகொண்டு கொண்டிருக்கிறது திட்டப்படுத்தி போன இடத்துக்கு பின்னே நமக்கு ஆடக்கட்டு நான் திரும்புற வரைக்கும் பச்சை தண்ணி கூட அங்கே கிடையாது அங்க கிட்டத்தட்ட நாலஞ்சு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க ஒரு தமிழர்களுடைய சிங்களவர்களுடைய எல்லோருடைய ஒரு அடிப்படை என்ன மன்றம் போய் இருக்குன்னு சொன்னால் நரம்பேட் பண்றது ஒரு மிக முக்கியம் அது தமிழர்களுக்கு இருக்கு சிங்களவர்களுக்கு இருக்கு இந்த ரெண்டு இனத்தின் அல்லது முஸ்லிம்களுக்கும் அந்த வரவேற்பு இருக்கு ஆனால் இந்த இலங்கை இலங்கையில உள்ள அத்தனை இனங்களுக்கும் உள்ள அந்த உணர்வு கூட புறந்தது எங்களால் வரவேற்பு எங்களுக்கு ஒரு பஞ்ச தண்ணி கூட கொடுக்காத ஒரு சூழல் தேசிய மக்கள் சார்க்கு அலுவலகத்தில் இது இந்த கட்சிக்காக வேலை செய்கிறார் எங்களுக்கே எப்படி என்று சொன்னால் இந்த கட்சியை நம்பி எதிர்காலத்துல மக்கள் மக்களஞ்சினர்கள் எப்படி பண்றது அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த கட்சி இன்றைக்கு வளர்வதற்கு நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் வெளிக்க உண்மையில நான் பதக்கப்படுறேன் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு உயர்நீதியாக இடம் கொண்ட ஒரு சிறந்த ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார் என்று சொன்னால் இந்த கணவன் நான் நம்ப அந்த ஜனாதிபதிய எண்ணங்களுக்கு எதிராக

முதல் வடபகுதியில இருந்து அப்படியே சிறிய தொடங்கும் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து இதை தடுத்து நிர்வாகம் என்றால் தளர்வு கடன்களோட தேசிய மக்கள் சக்தி கூட பணங்கி இருக்கிறார்கள் உடனடியாக இனம் என்று கரையெடுத்து ஒரு ஒரு நடவடிக்கையாளர் செய்ய தவறுவாராக இருந்தால் வலமையான அரசுகள் போல இதுவும் ஒரு பொய்த்து போன அரசகம் ஆரம்பிப்பது என்பது என்னுடைய தவறு நன்றி